ஆவினில் உள்ள முன்னூற்றி இருபத்தி ரெண்டு பணியிடங்கள் நிரப்புவதற்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். டிஎன்பிஎஸ்சியின் மூலம் ஆவினில் முன்னூற்றி இருபத்தி ரெண்டு பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்பதை பால்வளத்துறை அதிகாரி தெரிவித்திருக்கிறார். அதற்கான அஃபிஷியல் கிளிப்பிங்கை தான் நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கோம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபது முதல் இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரையில் சென்னையில் உள்ள ஆவின் தலைமையகம், திருப்பூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், மதுரை, தஞ்சாவூர், நாமக்கல், விருதுநகர், திருச்சி, தேனி உட்பட பால் உற்பத்தியாளர் ஒன்றியங்களில் இருநூத்தி முப்பத்தி ஆறு பேர் நேரடியாக பணி அமர்த்தப்பட்டுள்ளனர். இந்த பணியிடங்களில் தகுதியில்லாத பலரும் நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக ஆவின் நிர்வாகத்திற்கு புகார் வந்துள்ளது. விதிகளை மீறி பணியில் சேர்ந்தவர்களுக்கு, அதாவது மேலாளர், துணை மேலாளர் உள்ளிட்ட இருநூத்தி முப்பத்தி ஆறு பேர் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். அரசின் உத்தரவை பெற்று தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக ஆவினில் உள்ள காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து பால்வளத்துறை அதிகாரி கூறுகையில், காலியாக உள்ள முன்னூத்தி இருபத்தி ரெண்டு பணியிடங்கள் அரசு பணியாளர் தேர்வு வாரியத்தின் மூலம் விரைவில் நிரப்பப்பட உள்ளன. இதற்கான அறிவிப்பை பால்வளத்துறை ஆணையர் வெளியிட்டுள்ளார். அதன்படி தேர்வுக்கான அறிவிக்கை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு வாரியம் வெளியிடும். மேலாளர், துணை மேலாளர், தொழில்நுட்ப வல்லுநர் ஆகிய இருபத்தி ஆறு வகையான முன்னூத்தி இருபத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்பட உள்ளன. இதற்கு பத்தாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ பட்டப்படிப்பு முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு மூலமாக தகுதியான நபர்கள் டிஎன்பிஎஸ்சி மூலமாக தேர்வு செய்யப்பட உள்ளனர்.